ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நேற்று நம்ம இன்ஷாட்டில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் எப்படி உள்ளே போகணும் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். இப்போ செகண்ட் ஸ்டெப்பாக நம்ம என்ன பண்ண போகிறோங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிடுங்க. ஓகேவா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இன்ஷாட்டில் போகிறோம். இன்ஷாட்குள்ளே போனோடனே இந்த மாதிரி நான் ஃபஸ்ட் செகண்ட் ஸ்டெப்புன்னு சொல்லி இப்போ நான் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேவா? இப்போ நம்மளுக்கு நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நான் எடுக்கிற வீடியோஸ் தான் உங்களுக்கு நான் வீடியோவாக போட போகிறேன். இப்போ நான் எடுக்கிறது என்ன எடுக்க போகிறேன் அப்படின்னா, இப்போ நான் இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து இந்த இதில் இந்த பிக்சரில் நான் எடுத்திருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு பெரிய பிக்சராக தான் ஷோ பண்ணணும் இல்லையா? அதனால் நான் கேன்வாஸில் போயிட்டு இந்த லாங் பிக்சர் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு டிக்கு கொடுத்துக்கணும். இப்படி கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ணணும், இப்போ இந்த பேக்ரவுண்டை வந்து நம்ம டைமிங் அதிகப்படுத்தணும். ஏன்னா நான் இப்போ எவ்வளோ நேரம் பேச போகிறேன்றது எனக்கே தெரில. ஸோ நான் வந்து ஒரு 7 மினிட்ஸு நான் என்ன பண்ணிக்கிறேன், இந்த மாதிரி கை வச்சு இழுத்துக்கிறேன். 7 மினிட்ஸ் பக்கமாக நான் வீடியோ எடுக்க போகிறேன். அதனால் 7 மினிட்ஸ்க்கு வச்சுக்கிறேன். ஆல்ரெடி நான் இந்த கலர் சூஸ் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதனால் அந்த கலரில் இருக்குது. இப்போது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நெக்ஸ்ட்டு ஸ்டெப் வந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து அந்த மெயினில் ஹெட்டிங் வர்றதுக்காக நான் அது வந்து தனியாக ஃபோட்டோ எடுத்து வச்சாச்சு. இப்போ எனக்கு அது தேவையில்லை. இப்போ இதிலேருந்து நம்ம புதுசாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். அதாவது இப்போ நான் எடுத்துகிட்டு இருக்க வீடியோவை இந்த இடத்துல நான் ப்ளேஸ் பண்ணிடுவேன். அதுக்காக நான் என்ன பண்ணோம் அப்படின்னா, இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஸ்டிக்கர்ஸ் ரெடி பண்ணுறோம் அப்படின்னா, இந்த ஸ்டிக்கரை டச் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறைய காட்டும். அதில் ஸ்டிக்கருங்கிறதுக்கு போயிடுங்க. ஸ்டிக்கருங்கிறது போயிட்டோன்னா அப்போ வரிசையாக எல்லாமே இருக்கும். ட்ரெண்டிங்கில் என்ன இருக்குது, ஷேர் பண்ணோன்னா இந்த ஷேரிங்கை டச் பண்ணிங்கன்னா ஷேருன்னு வரும். அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் இதை தொட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுற இது வந்து நிறைய இருக்கும். அதில் உங்களுக்கு எது வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி யாருக்காவது பர்த்டே இது பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி நிறைய பிக்சர்ஸ் ஷோவாகும். இதை நீங்கள் டச் பண்ணிக்கணும். அடுத்தது thank you. இப்போ நம்ம வீடியோ முடிச்சுட்டு thank you போடணும் இல்லையா, அதுக்கு நம்ம இந்த மாதிரி thank you picture select பண்ணோம் அப்படின்னா thank you வந்துடும். அப்புறம் ஹலோ பிக்சர்ஸ் ஃபஸ்ட்டு ஹெட்டிங்கில் நம்ம ஹலோன்னு போட்டு கூட நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்காகவும் இதை யூஸ் பண்ணலாம். இப்படி இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் இருக்கும்.
சைடில். இதில் நம்மளுக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக வேணும், கார்ட்டூன் வேணும் அப்படின்னா இதில் நிறைய பிக்சர்ஸ் வரும். இதுலேயும் நம்ம எது வேணும்னா செலக்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் நீங்கள் இதை லாஸ்ட்டாக இந்த ஜிஐஎஃப்பை டச் பண்ணிட்டு இதை இப்படி தள்ளிகிட்டே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய வரும். எக்ஸைட்டட், அப்புறம் லாஃபிங், சேடு, ஷாக்கு, இந்த மாதிரி வரிசையாக இருக்கும். இதில் நீங்கள் எதை வேணால் டச் பண்ணி உங்களோட இதை நீங்கள் சூஸ் பண்ணிக்க முடியும். இதுதான் ஸ்டிக்கரோட இது. அடுத்தது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஃபஸ்ட்டு ஸ்டிக்கரை தொட்டோன்னே இந்த மாதிரி வருது இல்லையா, இதில் போயிட்டு இந்த மாதிரி நிறைய வரும். இந்த மாதிரி தள்ளி விட்டு பார்க்கணும். இதில் வந்துட்டு நீங்கள் வந்து ஒவ்வொன்றா டச், இப்போ இதை டச் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ இது மாதிரி வரும், நிறையா பட்டாசு வெடிக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் வரும். அதில் நம்ம ஏதாவது சூஸ் பண்ணி இப்போ இந்த பிக்சர் வச்சுக்கிறோம் அப்படின்னம்னா இதை வச்சுட்டு நம்ம டிக் அடிச்சிடணும். டிக் அடிச்சுட்டு என்ன பண்ணணுன்னா, இப்போ இந்த ஸ்டிக்கரை செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த ஸ்டிக்கர் இங்கே இருக்குது, ஓகேவா. இப்போ இது நம்மளுக்கு எவ்வளோ தூரம் வேணுமோ நம்ம இழுத்துட்டு போகணும். இந்த மாதிரி இழுத்துட்டு போகும்போது நம்மளுக்கு அந்த பிக்சர் வந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி தான் இப்போ இங்கே நம்ம எழுத போகிறோம் அப்படின்னா, இப்போ லெட்டர்ஸ் நம்ம எழுத போகிறோம். நீங்கள் வீடியோ க்ரியேட் பண்ணுறீங்களா, நீங்கள் வீடியோ க்ரியேட் பண்ண ரெடியா அப்படின்னு போடுறோன்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, இப்போ இந்த லெட்டர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நம்மளுக்கு இந்த லெட்டர்ஸ் வேணாம், வேறு மாதிரி நம்மளுக்கு ஷோ ஆகணும் அப்படின்னா இதை டச் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி வரிசையாக நிறைய வரும். இதில் நம்மளுக்கு பெருசாக வரும், கொஞ்சம் மாடுலேஷன் மாதிரி வரும். இந்த மாதிரி நம்மளுக்கு என்ன தேவையோ அதை நம்ம செலக்ட் பண்ணிக்க முடியும். இதுதான் நம்ம லெட்டர்ஸ் எப்படி மாற்றுறது அப்படிங்கிறது இதில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். அடுத்தது இந்த இது எதுக்காக அப்படின்னா லயன்ஸு. இப்போ நம்மளுக்கு அடுக்கடுக்காக வரணும், அடுத்த லைன் இப்படி வரணும், இல்லை கொஞ்சம் பக்கத்தில் வரணும், இது மாதிரி வரணும், நேராக ஒரே கோட்டில் வரணும் அப்படின்னா இப்படி இப்படி வளைவாக வரணும்னா இதை செலக்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி இப்போ எனக்கு மேலே கீழே இருக்கிற மாதிரியே நான் எடுத்துக்கிட்டேன். இதில் கேப் வரணும் அப்படின்னா நம்ம இதை டச் பண்ணோம் அப்படின்னா இந்த இடத்துல நம்மளுக்கு கேப் விட்டு நம்மளுக்கு லயன்ஸ் மாறும். அதே மாதிரி எழுத்துக்கிட்ட நம்மளுக்கு கேப் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி மாறும். இது மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து லெட்டர்ஸ் வந்து நம்ம இது பண்ணிக்க முடியும். இப்போ இந்த லெட்டர்ஸ் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி மாறி மாறி வரணும், மேலே கீழே வரணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி டச் பண்ணணும். ஒவ்வொரு நாள் டச் பண்ணால் எது நம்மளுக்கு இஷ்டமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்க முடியும். ஓகேவா? இதுலேயே நிறைய இருக்குது. இப்போ இந்த லூப்புன்னு இருக்கு இல்லையா, இதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி முன்னாடி போயிட்டு போயிட்டு வரும். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் நீங்கள் பார்த்து பார்த்து பண்ணும்போது தான் நம்ம ஒரு ஃபுல் வீடியோவை நம்ம க்ரியேட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும். நீங்கள் பண்ணிவிட்டு உங்களோட ஐடியாவை சொல்லுங்கள். ஓகேவா? இப்போ நான் இந்த வீடியோவை உங்களுக்கு இந்த இடத்துல அப்லோட் பண்ணணுன்னா இப்போ நான் ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் பண்ணுறதை கட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல அட்டாச் பண்ணிவிடுவேன். Okay friends, thanks for வாட்சிங் my channel. மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா. Okay, thank you.